ஓம் ஹரீம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. உலகை கட்டி காக்கும் பரமேஸ்வரன் பார்வதியின் திருவருளால் அனைவரும் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது ஏப்ரல் மாதத்திற்கான ராசி பலன்கள். இதில் கிரகங்களின் நிலைகளை பற்றி பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் ஒன்னாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கிரகங்களுடைய நிலைகள். மேச ராசியிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். கன்னி ராசியிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். தனுசு ராசியிலே சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். கும்ப ராசியிலே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். மீன ராசியிலே சூரிய பகவான், புதன் பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் நான்கு கிரகங்களும் அமர்ந்திருக்கிறார்கள். இம்மாதம் இரண்டு கிரகங்கள் இடப்பெயர்ச்சியாகின்றன. ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கும்ப ராசியில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மீன ராசியில் இருக்கின்ற சுக்கிர பகவான் மேச ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். நான் கூறக்கூடிய பலன்கள் அனைத்தும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி கோச்சார ரீதியான உலக மக்கள் அனைவருக்குமான பொது பலன்கள். உங்களுடைய சுய சாதகத்தில் கிரகங்கள் இருந்த நிலைமையும் தற்போது நடக்கக்கூடிய தசாபுத்தியும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பலன்கள் எடுக்கும் போதுதான் துல்லியமான பலன்களை எடுக்க முடியும். உங்களுக்கு துல்லியமான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர் ஆகியவற்றை எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். உரிய கட்டணம் செலுத்தி வாருங்கள், ராசிக்குள் போகலாம். ரிஷப ராசி. ரிஷப ராசியிலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ராசிநாதன் சுக்கிர பகவான் இம்மாதம் லாபஸ்தானத்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதால் உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு வேகம் நிறைந்திருக்கும். பெயர் புகழ் அந்தஸ்து நிறைந்து சந்தோஷம் நிலவக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் ஏப்ரல் மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைய இருக்கின்றது. தனங்குடும்ப வாக்குஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தனங்குடும்ப வாக்குஸ்தானாதிபதி லாபஸ்தானத்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதால் பொருளாதாரம் மேம்படக்கூடிய மாதம் இந்த மாதம். எதிர்பார்த்து கொண்டிருந்த இடங்களிலிருந்தெல்லாம் பண வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தங்க வெள்ளி ஆடை ஆபரணங்கள் வாங்க நினைப்பவர்கள் ஆசையெல்லாம் முழுமையாக பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்களே ஒற்றுமை நிலவக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்கின்றது. சாதுரியமாக பேசி எதையும் எளிதில் சாதித்து விடுவீர்கள். உங்களை சுற்றி உள்ளவர்கள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுப்பார்கள். தைரிய வீரிய ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. தைரிய வீரிய ஸ்தானாதிபதி சந்திர பகவான் மாதத்தினுடைய தொடக்கத்திலே அவர் அஷ்டமஸ்தானத்திலே பயணம் செய்து கொண்டிருப்பதால் இளைய சகோதர சகோதரிகளுடன் அனுசரித்து போவது நல்லது. இல்லையேல் உங்களுக்குள் மன வருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு.
சிலருக்கு சிறு குறு பயணங்களால் அலைச்சல் உருவாவதற்கான சூழலும் ஏற்படும். சுகஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுகிறார். பூமி, வீடு, வாகனம் வாங்க நினைப்பவர்கள் ஆசைகளெல்லாம் முழுமையாக பூர்த்தியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிலர் பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவதற்கான சூழல் ஏற்படும். தாயுடைய அன்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். தாய் வழி உறவுகளால் நீங்கள் மேன்மை அடைவீர்கள். தாய் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார். ரியல் எஸ்டேட் நடத்துபவர்களெல்லாம் கூடுதலான ஆதாயத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இரட்டிப்பான வருவாய் உங்களுக்கு கிடைக்கும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். ஆசிரியருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில மாணவ மாணவிகள் போட்டி பந்தயங்களிலே வெற்றியினையும் பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இதுவரை ஒருவரிடம் இருந்து வந்த மனக்கசப்புகளெல்லாம் மாறி நல்ல நட்புணர்வு ஏற்படுவதற்கான சூழல் ஏற்படும். புத்திரஸ்தானத்திலே கேது பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் புத்திரர்களுடைய உடல்நிலையிலே கவனம் எடுத்துக் கொள்வது மிகவும் நல்லது. புத்திர பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு காலதாமதமாகலாம். லாட்டரி, ரேஸ், குதிரை பந்தயம் மற்றும் சூதாட்டங்களில் ஈடுபடுபவர்கள் சூதாட்டத்தை தவிர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. காதலர்கள் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டும். ருணரோக சத்துரு ஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. ருணரோக சத்துரு ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவதால் வங்கி மற்றும் நிதி நிறுவனங்களில் கடனுக்காக விண்ணப்பித்திருந்தால் உங்களுக்கு உங்களுக்கு கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. களத்திரஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. களத்திரஸ்தானத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். சனியினுடைய பார்வை களத்திர ஸ்தானத்திலே விழுவதால் கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவது நல்லது. இல்லையே உங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பங்காளியுடன் அனுசரித்து போவது மிகவும் சிறப்பு. அஷ்டமஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. அஷ்டமஸ்தானாதிபதி குரு பகவான் விரயஸ்தானத்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதால் சிலருக்கு எதிர்பாராத நேரங்களில் எதிர்பாராத இடங்களிலிருந்து எதிர்பாராத பண வரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உயில் இன்சூரன்ஸ், கிராச்சுவிட்டி போனஸ் போன்றவைகளால் சிலர் ஆதாயத்தை பெறுவீர்கள். பாக்கியஸ்தானத்திலே எந்தவித கிரகங்களும் இல்லை. பாக்கியஸ்தானாதிபதி சனி பகவான் தொழில் ஸ்தானத்திலே அவர் பயணம் செய்து கொண்டிருப்பதால் தந்தையருடைய அன்பும் ஆதரவும் சிலருக்கு கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்து உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில தர்ம காரியங்களிலே ஈடுபடுவீர்கள். சில புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவதற்கான சூழலும் ஏற்படும். சிலர் வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருந்தால் வெளிநாடு செல்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை கூடி வருகிறது. பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் படிப்பிலே சிறந்து விளங்குவார்கள். பேராசிரியருடைய நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறுவீர்கள். சிலருக்கு முன்பின் தெரியாதவர்களெல்லாம் உதவிக்கரம் நீட்டுவார்கள். தொழில் ஸ்தானத்திலே சனி பகவான் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருப்பதால் வேலை தேடுபவர்களுக்கெல்லாம் அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு பாராட்டு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் நல்ல முன்னேற்றமும் உயர் பொறுப்புகளும் தேடி வரும். லாபஸ்தானத்திலே சுகஸ்தானாதிபதி சூரிய பகவானும் ராசிநாதன் சுக்கிர பகவானும் தனங்குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதியும் புத்திரஸ்தானாதிபதியுமான புதன் பகவானும் ராகு பகவானும் பயணம் செய்து கொண்டிருப்பதால் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலிலே இரட்டிப்பான லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் மூலமாக சிலருக்கு பொருளாதாரம் மேம்படும். நண்பர்கள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பார்கள். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியை தருவதற்கான சூழல் ஏற்படுகிறது. விரயஸ்தானத்திலே லாபஸ்தானாதிபதி குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சந்திராஷ்டமம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரவு மூணு மணி பதினேழு நிமிடம் முதல் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி காலை எட்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம் நடைபெறுகிறது. சந்திராஷ்டம நாளிலே தொலைதூர பயணத்தை தவிர்த்து கொள்வதும், முக்கிய முடிவுகள் எடுப்பது, முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடுவது போன்றவற்றை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அன்றைய தினம் மொச்சப்பயிறு தானம் செய்து ஸ்ரீ மகாலட்சுமியை வழிபட்டு பணிகளை தொடங்குவது மிகவும் சிறப்பு. பரிகாரம். ரிஷப ராசிக்காரர்கள் சங்கடகர சதுர்த்தி நாளிலே விநாயக பெருமானுக்கு தேன், பால், இளநீர், பன்னீர் அபிஷேகத்திற்கு கொடுத்து பூசைகளிலே கலந்து கொண்டு வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் விலகும். நேயர்கள் அனைவரும் இறைவனுடைய திருவருளால் அனைத்து செல்வச் செழிப்பும் பெற்று சிறப்புடன் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நேயர்களை மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை விடைபெறுவது ஜோதிடர் எஸ் ராமன். நன்றி, வணக்கம்.